மருத்துவத்துறையில் உலகத்தரத்தில் தமிழ்நாடு மிக சிறப்பாக விளங்குவதாக தமிழக அரசின் மூலிகை கூட்டுறவு சங்கத்தின் முன்னாள் தலைவரும் அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர்கள் சங்கத்தின் தலைவருமான டாக்டர் அமீர் ஜஹான் அவர்கள் தெரிவித்துள்ளார். யுனானி மருத்துவ கவுன்சிலின் டைரக்டர் ஜெனரல் டாக்டர் என்.ஜாகீர் அகமது மாநாட்டிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தலைமையேற்று செயல்படுத்தினார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் அமீர் ஜஹான் கூறும்போது, உலக அளவில் இந்தியாவிற்கு மூலிகை ஏற்றுமதியில் அதிக வாய்ப்புள்ளது என்றும், உலகம் முழுவதும் மூலிகை தயாரிப்புகள் மருந்தாகவும் உணவாகவும் அழகு சாதன பொருட்களாகவும் வாசனை திரவியங்களாகவும் மூலிகை சாயமாகவும் ரூபாய் மூன்று லட்சம் கோடி அளவிற்கு வியாபாரம் நடைபெறுவதாகவும் தெரிவித்தார். மேலும் மூலிகை பொருட்கள் விலை மதிப்பு கூட்டுதல் செய்வதன் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும் என்றும், இத்தொழில் மாணவர்களுக்கு பள்ளிக்கூடங்களிலும் பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் தொழில் முனைவோர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். மேலும் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் கூறியது போலவே மூலிகை வியாபாரம் ஒரு தங்கச் சுரங்கம் என்றும், இத்துறையில் டாக்டர்களும் மாணவர்களும் பல ஆராய்ச்சிகளை செய்து குறிப்புகளை பதிவு செய்ததன் மூலம் உலக அரங்கில் இந்தியா முதல் இடத்தை பிடிக்க முடியும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய டாக்டர் அமீர் ஜஹான், உலக சுகாதார நிறுவனம் கூறுவது போல் உலக மக்கள் தொகையில் எண்ணூறு கோடி பேரில் சுமார் இருபது சதவீதம் பேருக்குத்தான் நோய்களை குணப்படுத்த அலோபதி மருத்துவம் பயன்படுகிறது என்றும், மீதமுள்ள எண்பது சதவீத மக்கள் இன்றளவும் நோய்களை தீர்க்க மூலிகை மருந்துகளையே நம்பியுள்ளதாகவும் கூறினார். மூலிகையில் விஞ்ஞான ரீதியாக ஆராய்ச்சி செய்வதன் மூலம் மக்களை அச்சுறுத்தும் இதய நோய், சர்க்கரை வியாதி, பக்கவாதம், புற்றுநோய் மற்றும் அனைத்து வகையான நோய்களுக்கும் விஞ்ஞான ரீதியாக விடை காண முடியும் என்றும், இத்துறையில் மூலிகை விவசாயம், வணிகம், தொழிற்சாலை மற்றும் மூலிகை ஆராய்ச்சியில் மத்திய மாநில அரசுகள், பொதுமக்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், பள்ளிக்கூடங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும், வீடுதோறும் பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளிலும் மூலிகை தோட்டங்களை அமைத்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும், யுனானி எனப்படும் மூலிகை மருத்துவத்தை வளர்க்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
தமிழக அரசின் மூலிகை கூட்டுறவு சங்கத்தின் முன்னாள் தலைவரும் இன்றைய ஆலோசகருமாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர் சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் டாக்டர் அமீர் ஜஹான் ஆகிய எனக்கு இந்திய குடியரசுத் தலைவர் கலந்து கொண்ட சர்வதேச டாக்டர் சங்க மாநாடு யுனானி சார்பாக சமீபத்தில் டெல்லியிலே பதினொன்று பன்னிரண்டு தேதிகளில் நடைபெற்றது விஞ்ஞான் பவனில். அதில் கலந்து கொண்டு ஒரு பகுதிக்கு தலைமை தாங்குகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அது என்னுடைய யுனானியினுடைய டைரக்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய டாக்டர் ஜாகிர் அகமது அவர்களும் மத்திய அமைச்சர்களும் மற்றும் மத்திய கேபினட் அமைச்சர்களும் அன்றைய தினம் கலந்து கொண்டார்கள். உலக நாடுகளில் இருந்து ஆயிரத்து ஐநூறு விஞ்ஞானிகளுக்கு மேல் அந்த ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற முதுபெரும் விஞ்ஞானிகள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். என்னை பொறுத்த மட்டிலே இத்துறை இந்திய நாட்டிற்கு வெளிநாட்டு மூலதனத்தை இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு மாபெரும் தங்கச் சுரங்கம் என்பது மட்டுமல்ல, இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்திய நாட்டில் நாம் பயன்படுத்தி வருகின்ற முக்கியமான மருந்து பொருள் மூலிகை. மூலிகை என்பது மருந்து, உணவு, அதிலிருந்து தயாரிக்கக்கூடிய பல்வேறு அழகு சாதன பொருள்கள் மற்றும் நறுமணப் பொருள்கள், அது ரசாயனம் கலந்த சாயப்பொருள், இப்படி ஏகப்பட்ட பொருள்கள் மூலிகையிலிருந்து தயாரிக்கக்கூடிய வாய்ப்பு உலக நாடுகளிலே இருக்கின்றது. நமது அண்டை நாடான சீனா இதில் இருந்து நாற்பது சதவீத மார்க்கெட்டை தன்னிவசம் வைத்துள்ளது. நம்மை பொறுத்த மட்டிலும் இன்று வரை நாம் இரண்டு அல்லது ஐந்து சதவீதத்துக்குள் தான் நாம் அந்த வணிகத்தை செய்து வருகிறோம். உலகளாவிய அளவில் சிக்ஸ்டி பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் என்று சொல்வார்கள். மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெறுகிறது. எனவே இதில் மத்திய மாநில அரசுகள் கவனம் செலுத்த வேண்டும். பல்வேறு ஆராய்ச்சி நிறுவனங்களையும் பல்வேறு மருத்துவத்துறையைச் சேர்ந்த அனைத்து டாக்டர்களையும் அதில் ஈடுபடுத்திக் கொள்வது இந்தியாவிற்கு ஒரு பெரும் வாய்ப்பை தரும். அலோபதி மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஹோமியோபதி, சித்தா, யுனானி, யோகா, அனைத்து ஆயுர்வேதம், அனைத்து முறை மருத்துவர்களும் ஒருங்கிணைந்து விஞ்ஞான ரீதியாக என்ன செய்ய முடியும் என்பதை நாம் ஆராய்ச்சியில் இறங்க வேண்டும். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் கூறியது போன்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையுடைய இந்த மருத்துவத்தை நாம் கடைபிடித்திருந்தாலும் விஞ்ஞான ரீதியாக சயின்டிஃபிக் வேலிடேஷன் அண்ட் டாக்குமெண்டேஷன் என்பார்கள். அந்த இதை எந்த அளவிற்கு நாம் திறனாய்வு செய்து அந்த திறனாய்வுகளை முறைப்படுத்தி டாக்குமெண்ட் செய்கிறோமோ அந்த அளவிற்கு எதிர்காலத்திலே நல்ல ஒரு வாய்ப்பினை நம்மளுக்கு இது தருகின்றது. இன்றைய உலக சுகாதார நிறுவனம் WHO என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் என்ன கூறுகிறது என்றால், எண்ணூறு கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த உலகத்தில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடுகளிலும் ஆங்கில மருத்துவ முறையில் நோய்களுக்கு மருத்துவம் செய்கிறது இருபது சதவீத மக்கள்தான். மீதம் உள்ள எண்பது சதவீத மக்களும் இன்றளவும் புற்றுநோயாக இருந்தாலும் சரி, அல்லது இதய நோயாக இருந்தாலும் சரி, எந்த நோயாக இருந்தாலும் சரி, அனைத்து நோய்களுக்கும் இன்றளவும் அவர்கள் மூலிகையிலேயே நம்பியிருக்க வேண்டிய தருணத்தில் இன்று உலக மக்கள் இருக்கின்றார்கள். சரியான வாய்ப்புள்ள தருணம் அது. இதற்கு மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் கலாம் அவர்கள் பேர் வைத்தார்கள், கிரீன் ஹெல்த் கேர் என்று. பசுமை புரட்சி என்று கூறுவோமே, அதை போன்று இது பசுமை மருத்துவ புரட்சி என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். அத்தகைய அளவிலே அவர் இருக்கின்ற காலத்திலே சென்னை மருத்துவ பல்கலைக்கழகத்திற்கு புரொஃபசர் தியாகராஜன் அவர்கள் துணைவேந்தராக இருக்கின்ற பொழுது இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவிலே கிண்டியிலே இன்றும் அந்த கோட்டூர்புரத்திலே இருக்கக்கூடிய எக்ஸ்டென்ஷன் ஏரியாவிலே ஆராய்ச்சி கூடம் ஹெர்பல் ரிசர்ச் டிவிஷன் பாட்டனி டிபார்ட்மெண்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள்லாம் அன்றைய தினம் டெல்லியிலே கூடினார்கள். நான் ஏன் இதை கூறுகின்றேன் என்றால், மூலிகை அறிந்தோம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக, அதன் மூலப்பொருள் அறிய வேண்டும். ஏனென்றால் அதை ஆக்டிவ் பிரின்சிபல் என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள், ஃபைட்டோ கெமிக்கல் என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள். நம்மிடம் அதிகமாக தூத்துக்குடி துறைமுகத்தில் இருந்து ஒரே ஒரு உதாரணத்தை கூறுகின்றேன். அதற்கு தமிழிலே நித்திய கல்யாணி என்று பெயர், விங்கா ரோசியா என்று பட்டானிக்கல் நேம். அந்த நித்திய கல்யாணி என்ற செடியிலிருந்து எடுக்கப்படுகின்ற வேரிலும் இலைகளிலும் கேன்சர் நோயை, புற்றுநோயை குணப்படுத்துகின்ற வின்பிளாஸ்டின், வின்கிறிஸ்டின் போன்ற மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது. இது நான் கூறுவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற அளவிலே எத்தனையோ மூலிகை உட்பொருட்கள் இருக்கின்றன. அது மஞ்சக்காமாலை நோயாக இருந்தாலும் சரி, மூளை நோயாக இருந்தாலும் சரி, இதய நோயாக இருந்தாலும் சரி, கிட்னி நோயாக இருந்தாலும் சரி, கல்லீரல் நோயாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்திலே உலக மக்களுக்கு குறைந்த செலவிலே வைத்தியம் செல்வதற்கு ஒரு தரும் வாய்ப்பினை இந்த மூலிகை தோட்டங்கள் தான் தர இருக்கின்றது. இந்த மூலிகை தோட்டங்களை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மற்றும் பல்கலைக்கழகங்களிலும் வைப்பதன் மூலம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த முடியும். ஏனென்றால் health education is the fifty percent of the treatment. மருத்துவர்கள் கூறுவது போன்று அந்த நோய் பற்றிய புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்தினாலே, அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலே நல்ல எதிர்காலம் நமக்கு கிடைக்கும். இந்திய துறையை பொறுத்த மட்டிலே ஒன்று நான் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன்.
வருங்கால இந்தியாவில் சென்னை மாநகரம்தான் உலகத்திற்கே மருத்துவ சுற்றுலா தலைநகராக இருக்கப் போகிறது என்பதை எந்த நாடாலும் சரி எவராலும் மறுக்கவே முடியாது. எதிர்காலத்திலே அனைத்து நோய்களுக்கும் குறைந்த செலவிலே மருத்துவம் செய்ய வேண்டும் என்றால் அது அலோபதியாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் சென்னையை தேடித்தான், தமிழகத்தை தேடித்தான் வர வேண்டியிருக்கிறது. இந்த நல்ல வாய்ப்பினை தமிழக முதல்வர் அவர்களும் மத்திய அரசும் இணைந்து செயல்பட்டு இசிஆர் என்ற ரோடு ஒன்று இருக்கின்றதை பாண்டிச்சேரி இணைக்கின்ற அந்த நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலே மருத்துவ சுற்றுலா நகரங்கள் ஏற்படுவதை யாராலும் தடுக்க முடியாது. முன்னேற்ற திட்டமாக அதை கொண்டு வந்தால் அந்நிய செலவாணியை நமக்கு ஈட்டி தருகின்ற மாபெரும் ஒரு பொருளாதார வணிகத்துறையாக மூலிகைத்துறை விளங்கப் போவதிலே எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. அனைவரும் ஒன்றுபடுவோம், ஒன்றுபட்டு உழைப்போம், உயர்வோம். எதிர்காலத்திலே இந்தியாதான் மூலிகைத்துறையில் மட்டுமல்ல மருத்துவத்துறையிலே கலாம் அவர்கள் கூறியது போன்று குறைந்த செலவிலே அஃபோர்டபுள், அக்சசபிள், அவைலபிள் அந்த மூன்று அந்த திரை திறனையும் கொண்ட ஒரு நகரமாக சென்னை உருவாக இருக்கின்றது. தமிழகம் அரசுக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இனி மருத்துவத்திற்கு தமிழகத்தின் தலைநகரை தேடி வர வேண்டும். உலக தலைவர்களே இங்கு வந்துதான் வைத்தியம் செய்ய வேண்டி இருக்கும் என்பதை நான் எதிர்காலத்தில் சூசகமாக தெரிவிக்க விரும்புகின்றேன். இத்துறையிலே ஐம்பது ஆண்டு காலம் அனுபவத்தின் சார்பாக கூறுகின்றேன். உலகத்திற்கே இனிமே தமிழகமும் சென்னை மாநகரமும் தான் வழிகாட்டப் போகிறது மருத்துவத்துறையிலே. இது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நடக்கக்கூடியது இருக்கிறது. மூலிகை தங்கச் சுரங்கத்தை நாம் அனைவரும் ஒன்றுபட்டு தோன்றுவோம். அதனுடைய சிறப்பியல்பை மக்களுக்கு எடுத்துச் சொல்வோம். இந்த துறையிலே ஈடுபடுவோம். உங்களை அன்பு அனைவரையும் நான் அன்புடன் அழைக்கின்றேன். இந்த கருத்தை நான் ஜனாதிபதி அவர்களிடம் வலியுறுத்தி வந்திருக்கின்றேன், மத்திய அமைச்சரிடம் வலியுறுத்தி வந்திருக்கின்றேன். இத்துறை வளரட்டும், வாழ்க நம்மளுடைய இந்தியா, வளர்க தமிழகம் என்ற அளவிலே நான் விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.